இன்னைக்கு நம்ம பார்க்க போறது game of throne T V சீரிஸ்ல ரெண்டாவது சீசன்ல ஒன்பதாவது எபிசோடுங்க. போன எபிசோடு எங்க முடிஞ்சதுன்னு ஞாபகம் இருக்கா? நம்ம மன்னராக துடிக்கிற அண்ணங்காரன் கிங்ஸ் லேண்டிங் மேல போர் எடுத்து வரான். அப்படி கப்பல்ல வந்துகிட்டு இருக்கும்போது தன்னோட விசுவாசமான தளபதி இருக்காரு இல்லையா, அவரை பார்த்து ஒருவேளை இந்த போர்ல நாம ஜெயிச்சிட்டோம்னா நான் தான் மன்னன், எனக்கு அப்புறம் அந்த ரெண்டாம் கட்ட உச்சகட்ட அதிகாரம் கொண்ட ஹேண்ட் பதவியில நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இதை எதிர்வே பார்க்காத நம்ம விசுவாச தளபதி அதை கேட்டு ஒரு செகண்ட் ஆடி போயிடுறான். இவனுக்கு நன்றி சொல்றான். அடுத்து எப்படி இந்த போர்ல ஜெயிச்சிருவோம், ஏன்னா நம்மளோட படைபலம் பயங்கர அதிகமா இருக்கு, அவங்கள விட ஒரு நாலஞ்சு மடங்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோம், இந்த பேரும் புகழும் உனக்கு கிடைக்கட்டும், சோ இந்த போரை நீ முன்னாடி இருந்து வழிநடத்தி செல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பது ஐம்பது கப்பல்ல முன்னாடி அனுப்புறான். இதுக்கு தலைமை தாங்கி போறது யாரு? நம்ம விசுவாசமான தளபதி. இந்த தளபதியோட பையன் ஒருத்தன், அவனும் அதே கப்பல்ல நம்ம தளபதி, அதாவது விசுவாச தளபதியோட பையன் ஒரு கப்பல்ல இருக்கான், நம்ம தளபதி ஒரு கப்பல்ல இருக்காரு. மொத்தம் ஒரு நாற்பது ஐம்பது கப்பல் இப்ப முன்னோக்கி போயிட்டு இருக்கு. பின்னாடி ஒரு நாற்பது ஐம்பது கப்பல்ல இந்த மன்னராக துடிக்கிற அண்ணங்காரன் கொஞ்சம் கேப் விட்டு வந்துகிட்டு இருக்கான். அப்போ இந்த தளபதியோட பையன் அப்பா பார்த்து, எப்படி இந்த போட்டியில ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிடலாம்ல, நம்மளோட படைபலம் ரொம்பவே அதிகமா இருக்குல்ல, நாளை காலையில விடியும் போது நம்ம பாஸ் மன்னர் ஆயிருவார்ல அப்படி எல்லாம் பேச, டேய் அப்படியெல்லாம் நீ தப்பு கணக்கு போடாத, குருட்டு நம்பிக்கை இருக்கவே கூடாது, இந்த கிங்ஸ் லேண்டிங்கை இது வரைக்கும் எதிர்த்து போராடி இந்த கோட்டை சுவர்களை எவனுமே தாண்டது கிடையாது, அந்த ரேஞ்சுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கோட்டை அது, அவ்வளவு ஈஸி இல்ல இந்த போர்ல ஜெயிக்கிறது அப்படின்னு அப்பங்காரன் நம்ம விசுவாச தளபதி சொல்றாரு. எது எப்படியோ நான் நெருப்பின் கடவுளை நம்புறேன், கண்டிப்பா அவரு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரு, நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்னு புள்ள சொல்றான். இப்ப அப்படியே இந்த பக்கத்துல கிங்ஸ் லேண்டிங் குள்ள என்ன நடக்குதுன்னு பாருங்க. அன்னைக்கு நைட்டு போர் நடக்க போது, போருக்கு முன்னாடி ஒருவேளை சாகதா இருந்தா சந்தோஷமா சாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போர் வீரர்கள் எல்லாருமே ஜாலியா சரக்கு அடிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா நம்ம சுத்த வீரன் பிரான் இருக்கான்ல, அவன் ஓவரா சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த படை வீரர்கள் எல்லாத்தையுமே வழி நடத்த போற அந்த மிகப்பெரிய பாரத்தை தூக்கிட்டு நிக்கிற நமக்குள்ள இருக்கான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. போருக்கு தயாராயிட்டு இருக்கான், ஆர்மர் எல்லாம் போட்டு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம தகவல் தொடர்பு மொட்டை இங்க வராரு, கையில ஒரு பெரிய மேப் வச்சிருக்காரு. போன எபிசோட்ல நம்ம குள்ள தான் கேட்டிருப்பான், நம்ம கிங்ஸ் லேண்டிங் கோட்டையில இருக்கிற அந்த சுரங்கப்பாதைகளை பத்திய மேப் எடுத்துட்டு வாங்கன்னு. அந்த மேப்ல ஒன்னு ரெண்டு சுரங்கப்பாதைகள் மட்டும் யாருக்குமே தெரியாம கொஞ்சம் வீக்கா கட்டி வச்சிருக்காங்க. அந்த சுரங்கப்பாதைகள் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிங்ஸ் லேண்டிங்கை ஒரு காலத்துல கைப்பற்றி அதுக்கப்புறம் வாழையடி வாழையா பதினெட்டு வம்சமா ஆண்டு வந்தது யாரு? நம்ம டிராகன் வம்சத்தை சேர்ந்தவங்க. அவங்க தான் பயங்கரமா பவர்ஃபுல்லா எல்லாத்தையுமே கட்டிட்டு ஒருவேளை யாராவது போதெடுத்து வந்து உள்ள இருக்கிற எல்லாருமே கொன்னு குவிக்க ஆரம்பிச்சா இந்த அரச வம்சத்தை சேர்ந்தவங்களாவது தப்பிச்சு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கோட்டையிலேயே ஒன்னு ரெண்டு சுரங்கப்பாதையில யாருக்குமே தெரியாம அமைச்சிருப்பாங்க. தப்பிச்சு போறதுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். அந்த பழைய வரலாறெல்லாம் நம்ம தகவல் தொடர்பு சொல்லிட்டு இதை நீங்க கேட்டிருக்கீங்க, அப்ப நீங்க தப்பிச்சு போக போறீங்களா அப்படிங்கிற மாதிரி லைட்டா கேட்க ஆரம்பிக்கிறாரு. தப்பிச்சு போறதுக்காக இல்ல, நமக்குள்ள வேற ஏதோ பிளான் போடுறாங்க. இங்க ஒரு வழியா மீட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கிங்ஸ் லேண்டிங்கோட கோட்டை மதில் மேல ஏறி நிக்கிறதுக்காக போறான். அங்க இருந்து கொஞ்சம் விசிபிலிட்டி நல்லா இருக்கும், எல்லாத்தையும் பார்த்து கமெண்ட் பண்றதுக்கான சரியான உயரத்தை நோக்கி நம்ம குள்ளனும் கூடவே அந்த வீரர்களும் வராங்க. அப்போ எதுக்க நம்ம பனி தேச தலைவரோட மூத்த பொண்ணு சான்சா, அப்புறம் நம்ம குள்ளனோட விபச்சார காதலி, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சேஃபா கீழே போய் ஒளியறதை விட்டுவிட்டு இப்படி ஹாயா காத்து வாங்கிட்டு இருக்கீங்க, what is the matter அப்படின்னு அவங்க கேட்க, இல்ல இல்ல ஆல்ரெடி ராணி சொல்லிட்டாங்க ரொம்ப சேஃபா கீழே போய் ஒளிஞ்சிருக்கணும்ட்டு, நாங்க அங்கதான் இருந்தோம், பட் அதுக்குள்ள நம்ம இம்சை அரசன் தான் என்ன பார்க்கணும்னு சொல்லி வர சொல்லிருக்காரு, அவரை பார்க்கத்தான் நான் வந்திருக்கதா சான்சா சொல்றான். அதே நேரம் நம்ம இம்சை அரசன் வராங்க. எதுக்கு இந்த பொண்ணை நேரம் கட்ட நேரத்துல வர சொல்லிருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் புதுசா ஏதோ வாள் செஞ்சிருக்கானா, வீர வாளா, அந்த வாளுக்கு ஒரு பேரெல்லாம் வச்சுட்டு இந்த வாளுக்கு நீ ஒரு முத்தம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்டா கேட்க வந்திருக்கான். அவளும் வேற வழி இல்லாம இந்த நாரப்பைய நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு மனசுல நினைச்சுக்கிட்டாலுமே சிரிச்சுக்கிட்டே ஒரு முத்தத்தை கொடுக்குறான். இந்த வாளுக்கு இப்ப வீரம் வந்துருச்சு, லக்கும் வந்துருச்சு, அசால்ட்டா நான் எத்தனை பேர் வந்தாலும் போட்டு தள்ளிடுவேன். முத இப்ப மன்னராதுக்காக வந்துட்டு இருக்கான் பாத்தியா அண்ணங்காரன், அவனை போடுறேன். அதுக்கப்புறம் உன்னோட அண்ணனும் பனி தேசத்துக்கு நான் தான் மன்னன் அப்படின்னு சொல்லி தரான் பாத்தியா, அவனையும் அடுத்து போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க, போருக்காக போறான். இங்க நம்ம குலனோட விபச்சார காதலி இருக்கா பாத்தீங்களா, அவன் என்ன சொல்றான்னா இப்படி திமிரு பிடிச்சு திரிறவங்க எல்லாம் போர்ல வியூகத்தோட சண்டை போட மாட்டாங்க, உணர்ச்சிவசப்பட்டு தான் சண்டை போடுவாங்க, அதனால இவன் எப்படியும் போறவன் திரும்பி வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிமை சொன்னா. அந்த காதலி சொன்னா, இல்ல இல்ல எனக்கெல்லாம் இப்போ நல்லது மேல நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சு, இப்பேற்பட்ட கெட்டவங்க தான் நல்லா நடக்கிறானுங்க, அவனுக்கு தான் எல்லாமே நல்லா தான் நடக்குது, அதனால அவன் உசுரோட திரும்பி வந்துருவானோன்னு எனக்கு தோணுது நம்ம சான்சா சொல்றா. சொல்லிட்டு அந்த கீழே இருக்கிற அந்த பாதுகாப்பான இடத்துக்கு நோக்கி போறாங்க. அங்கதாங்க வயசானவங்க, குழந்தைங்க, லேடிஸ் எல்லாரும் ஒளிஞ்சிருப்பாங்க. நம்ம ராணியும் அங்கதான் இருக்கா, இப்ப சான்சாவும் அங்கதான் இருக்கா. நம்ம இம்சை அரசன் வெளியே வரான். வெளியே வரும்போது ஒரு குதிரை வேகமா ஓடி வருதுங்க. அங்க நடக்கிற இந்த கலவரத்தை பார்த்து ஒரு செகண்ட் அவன் ஷாக் ஆயிடுறான். சும்மா வெளியே தாங்க பில்டிங் ஸ்ட்ராங், ஆனா பேஸ்மெண்ட் எவ்வளவு வீக்னு நமக்கு தெரியும் இல்லையா. நம்ம டெரியன் ஆல்ரெடி அந்த கோட்டையோட மதில் சுவர் மேல இருந்து எதிர்நாட்டு கப்பல் வருது இல்லையா, அதை பாத்துக்கிட்டு இருக்கான். அதே இடத்துக்கு இப்ப நம்ம இம்சை அரசன் வரான். வந்து பாக்குறான், ரொம்ப தூரத்துல இருந்து ஒன்னு ரெண்டு கப்பல் வர தெரியுது. அந்த கப்பல் வர அந்த திசையை தெரிஞ்சதுமே, அந்த கப்பலை பார்த்ததுமே கிங்ஸ் லேண்டிங்கோட மணி அடிக்குதுங்க. எதிரிகள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கான மணி. பட் இதே மணி இந்த சீசன்ல கடைசி சீசன்ல கடைசி எபிசோடுல ஒரு மணி அடிப்பாங்க. ஆனா அப்போ இந்த மணியோட அர்த்தம் வேற. அதெல்லாம் அப்ப வரும்போது பார்ப்போம், ரொம்பவே நாள் இருக்கு. இப்ப அந்த பக்கத்துல எதிர்நாட்டு படம் வந்துகிட்டு இருக்கு, கப்பல்ல வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்துல கிங்ஸ் லேண்டிங்கும் நிறைய கப்பல்கள் இருக்கு. பட் ஒரு கப்பல் கூட இப்ப கடல் மேல நிக்கல. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம இம்சை அரசன் குள்ளனை பார்த்து, டே குல்லா என்னடா நடக்குதுங்க, நம்மளோட கப்பல்கள் எதுவுமே இல்ல, அசால்ட்டா உள்ள வந்து நம்மள போட்டுருவாங்கடா, எங்கடா கப்பல் அப்படின்னு கேட்க நம்ம குள்ள இவனை மதிச்சு பதில் சொல்லவே இல்லைங்க, அசால்ட்டா கண்டுக்காம நிக்கிறான். இதனால காண்டான நம்ம இம்சை அரசன் பக்கத்திலே ஒரு நாய் இருக்கும்ல, யார சொல்றேன், நம்ம கட்டப்ப வம்சத்துல தம்பிக்கார இருக்கான் இல்லையா, அவனை பார்த்து டே நாய் என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லு அப்படின்னு கேட்க, எவ்வளவு நாள் தாங்க நம்ம ஆளு இந்த கொடுமையெல்லாம் டார்ச்சர் அப்படியே அனுபவிச்சுட்டே இருப்பாப்ல, என்னைக்காவது ஒரு நாள் இவர் வெடிக்கத்தான் போறாரு, அன்னைக்கு இருக்கும் அவனே. ரைட், இப்போ அந்த நாய் குள்ளனை பார்த்து எப்பா பதில சொல்லுப்பா அப்படின்னு சொல்ல, இப்ப நடக்க போற போர்ல ஒண்ணு நீ எடுத்து தலைமை தாங்கி உத்தரவு கொடு, இல்லையா மூடிக்கிட்டு நில்லு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், எப்போ என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு சாமையா சீன் போறாப்ல நமக்குள்ள சிங்க குட்டி. இப்போ இம்சை அரசனுக்கு தான் டவுட், கப்பல்கள் நிறைய எதிரி கப்பல்கள் வருது, நம்ம கப்பல்கள் கடல்ல இல்லையே அப்படின்ட்டு. அதே மாதிரியான டவுட் அந்த பக்கத்துலயே வரும்ல, அதுலயும் குறிப்பா போற முன்னெடுத்து நடத்தி வந்துகிட்டு இருக்கிற நம்ம விசுவாச தளபதிக்கு அந்த டவுட் வருது, ஏன் அவங்களோட கப்பல் எதுக்க இல்ல, ஏதோ பிளான் பண்றாங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க. நம்ம விசுவாச தளபதி தாங்க அப்படி எல்லாம் யோசிக்கிறாரு. அந்த தளபதியோட பையனும் கூட இருக்கான் இல்லையா, அவன் என்ன சொல்றான்னு பாருங்க, ஒருவேளை நம்ம வரது அவங்களுக்கு தெரியாம இருக்குமோ, இது நமக்கு ரொம்ப வசதியா போச்சுல, நம்ம திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் விட்டுறலாம், திடீர் தாக்குதல் நடத்துறான், அதுக்கு நமக்கு வசதியா இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே இந்த அப்பங்காரன் நம்ம விசுவாச தளபதி, அடே மோனே, இந்த கிங்ஸ் லேண்டிங்ல தகவல் தொடர்புக்கு ஒருத்தர் இருக்கான் ஒரு அமைச்சர், அந்த ஆளு நம்ம நாலு நாளைக்கு முன்னாடி எப்ப தும்முனோம் எங்க தும்முனோம்னு கூட எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க, அப்பேற்பட்ட ஆளை கூட வச்சுக்கிட்டு நம்ம வரது அவங்களுக்கு தெரியலன்னு சொல்ற பாத்தியா, ஏன்டா அப்படி இருக்க, மூளையை கொஞ்சம் யூஸ் பண்றா அப்படின்னு சொல்றாப்ல. அங்க சீனை கட் பண்றோம். இப்போ அந்த லேடிஸ் எல்லாம் சேஃபா இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல லைட்டா ஒரு சீனை பாத்துருவோம். எல்லாரும் எப்படி ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. நம்ம ராணியும் தான், ராணியோட புள்ள மூத்த புள்ள இப்போ போர்ல இருக்கான் இம்சை அரசன், கடைசி பொண்ணு, அந்த பொண்ணை இன்னொரு தேசத்துக்கு கட்டி கொடுத்துட்டாங்க. அப்ப நடுவுல ஒரு பையன் இருப்பான்ல, அவனை மடியில வச்சுட்டு அவ அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் பயம் அவளோட கண்ணுல தெரியுது. இப்போ எதிர்நாட்டு படையோட கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்துல வர ஆரம்பிக்க உடனே நம்ம குள்ளனும் வில்வித்தை வீரர்கள் எல்லாத்தையுமே முன்னாடி நிக்க சொல்றான். கையில அம்புகள் ஏந்தி தயாரா இருக்க சொல்றான். அந்த பக்கம் பின்னாடி இருக்கிற ஒரு நாற்பது கப்பலுக்கு தலைமை தாங்கி வந்துட்டு இருக்கிற நம்ம மன்னராக துடிக்கிற அண்ணங்காரன் அவன் முகத்துல பயங்கர திமிரு தெரியுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி அந்த நெருப்பின் கடவுள் தன்னோட பக்கத்துல இருக்கிறத அவன் நினைக்கிறான். கூடவே இவங்கிட்ட நிறைய கப்பல் படம் இருக்கு, நிறைய போர் வீரர்கள் இருக்காங்க, கண்டிப்பா வெற்றி உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமிருத்தனத்தோட நிக்கிறான். அதே சமயம் இங்க கிங்ஸ் லேண்டிங் கோட்டைக்கு மேல இருக்கிற அந்த வில்வித்தை வீரர்கள் அம்புகளை ஏந்தி தயாரான நிலைமையில இருக்காங்க. அடுத்து ஒவ்வொரு நொடியுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் மரண பீதியை கிளப்புற மாதிரி தான் இருக்கு. இன்னும் பக்கத்துல வந்துருச்சு. அம்புகள் எரிஞ்சா கண்டிப்பா அவங்கள ஒன்னு ரெண்டு பேர் சாவாங்க. பட் நமக்குள்ள அம்புகளை எரியாதீங்க, நான் ஆர்டர் கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் கேட்டதுமே நம்ம இம்சை அரசன் டே குள்ளா என்னடா பண்ற, அதான் அம்பு விட்டா நாலஞ்சு பேர் சாவாங்களடா, அம்பு விட சொல்றா, ஏன்டா அப்படி படுத்துற அப்படின்னு கேட்க கொஞ்சம் நீ மூடிட்டு நிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு பச்சையா திட்டுறாப்ல நமக்குள்ள. நான் சொல்லாம யாரும் அம்புகள் விடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாருங்க. அதே சமயம் அந்த பக்கத்துல பாருங்க, நம்ம கிங்ஸ் லேண்டிங் நாட்டோட ஒரே ஒரு கப்பல் மட்டும் தனியா தன்னந்தனியா நாற்பது ஐம்பது கப்பல்களை எதிர்த்து முன்னோக்கி போகுதுங்க. இம்சை அரசனுக்கு பயங்கர காண்டு, அடே எவ்வளவு கப்பல் வச்சிருக்க நம்ம ஒத்த கப்பலை அனுப்புறியடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கா. நீ கத்திக்கிட்டே கடை அப்படின்னு விட்டுட்டு இந்த பக்கத்துல நம்ம குள்ள அப்படியே வெயிட் பண்ணி காத்துக்கிட்டே இருக்கான். ஏதோ பிளான் பண்ணிருக்கான். அதே மாதிரி அந்த பக்கத்துலயும் நம்ம விசுவாச தளபதி பாக்குறாரு, ஏன் அவ்வளவு கப்பல்களை வச்சிட்டு இருக்கிற நிலைமையில ஒரே ஒரு கப்பல் அனுப்புறானே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சந்தேகப்படுறாரு. கொஞ்சம் கூர்மையா உத்து பார்த்தா அந்த கப்பல்ல எல்லா பக்கத்துல லைட்டா ஓட்ட போட்டுருக்காங்க. கப்பலுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு கசிஞ்சு அந்த இடம் ஃபுல்லா அப்படியே நிரம்பிக்கிட்டே இருக்குங்க. பாக்குறதுக்கு பச்சை கலர் இருக்கு பாத்தீங்களா, இது என்னன்னு தெரியுதா? இதுதாங்க அந்த ரசாயன பாம்பு. ஒரு கிழனை வச்சு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ரெடி பண்ணிருக்காங்க இல்ல, அந்த ரசாயன பாம்பு தான். அந்த ரசாயனத்தை தான் இப்போ கடலுக்குள்ளேயே ஊத்திக்கிட்டு அந்த கப்பல் முன்னோக்கி போயிட்டே இருக்குங்க. அதை நம்ம விசுவாச தளபதி பாத்துறான். பார்த்துட்டு ஐயோ ஏதோ ஒரு ரசாயனத்தையே கப்பலை விட்டு அனுப்பிச்சிருக்காங்க, அது சீக்கிரம் வெடிக்க போது, எல்லாரும் நம்மளோட கப்பலை திருப்புங்க திருப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற அதே சமயம் இந்த பக்கத்துல நம்ம குள்ளனுக்கு பின்னாடி ஒரு வயசான கிழவை வராங்க. கையில தீப்பந்தத்தை எடுத்துட்டு வரான். இந்த கிழவை யாருன்னு தெரியுதா? இவன் தாங்க இந்த ரசாயன பாமையை உருவாக்கணுமே. அந்த தீப்பந்தத்தை நம்ம குள்ளங்கிட்ட கொடுக்க, நம்ம குள்ள அந்த தீப்பந்தத்தை வச்சு ஒரு சிக்னல் கொடுக்க, அதே சமயம் எங்கடா முக்கியமான ஒரு ஆளு நம்ம சுத்த வீரன் பிரான் இருப்பான்ல, அவனை காணமே அப்படின்னு பார்த்தா அவன் எங்கேயோ ஒரு பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். வில்லுல தீயை பொருத்தி வச்சு ரெடியா காத்துக்கிட்டு இருக்கான். சிக்னல் குள்ளங்கிட்ட இருந்து கிடைச்சதுமே அப்படியே வீசுறான் பாருங்க. அந்த வில்லு அப்படியே பறந்து போதுங்க. அம்பு கரெக்டா போய் அந்த ரசாயன கலவை இருக்கிற அந்த கப்பல்ல குத்த ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட் ஆகுதுங்க. கரெக்டா அதே சமயத்துல நம்ம தளபதியும் புள்ளையாரனை பார்த்து, டே புள்ளையாண்டா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறா, பாம் வெடிக்க போதுடா அப்படின்னு சொல்ல, அதே சமயம் இந்த பாம்பு வெடிக்க சுத்தி இருந்த நாற்பது ஐம்பது கப்பல்களுமே பாத்தீங்கன்னா அப்படியே சுக்கு நூறாயிடுதுங்க. நிறைய பேர் செத்து போயிடுறாங்க. அதுலயும் குறிப்பா நம்ம விசுவாச தளபதி அந்த பாம் வெடிச்ச அந்த போர்ஸ்ல அப்படியே தூக்கி வீசப்படுறாருங்க, கடலுக்குள்ள விழுகிறாருங்க. அவருக்கு என்னாச்சோ அவரோட புள்ளைக்கு என்னாச்சோ தெரியல. மொத அடியே இந்த எதிர்நாட்டு படைக்கு பெரிய இடியா வந்து விழுதுங்க. பட் அதையும் தாண்டி இந்த படையோட தலைவன் நம்ம மன்னராக துடிக்கிற அண்ணங்காரன் கொஞ்சம் கூட பயப்படலங்க. நம்ம வீரர்கள் செத்து போயிட்டாங்கன்னு நினைக்கலங்க. சீக்கிரம் கப்பல்களை பக்கத்துல கொண்டு போக வேண்டாம், பக்கத்துல இருக்கிற இந்த கரைகள்லயே நிப்பாட்டுங்க, நம்ம தர வழியாவே போய் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதுமே இங்க இருக்கிற இன்னொரு வீரன், மன்னா நீங்க சொல்ற மாதிரி செஞ்சா நமக்கும் அந்த கோட்டையோட சுவத்துக்கும் நடுவுல பெரிய கேப் இருக்கு, நம்ம அதை நடந்தோ ஓடியோ தான் கடந்தானோ, அதுக்குள்ள அந்த சுவத்துக்கு மேல இருக்கிற வில்வித்தை வீரர்கள் நம்மளை கொன்னுடுவாங்களே, நம்மள நூறு இருநூறு பேர் செத்து போயிடுமே அப்படின்னு சொல்ல, என் படையில பாதி பேர் செத்தாலும் பரவாயில்ல, மீதி பாதியை பேர் வச்சாவது நான் அந்த கிங்ஸ் லேண்டிங்கை பிடிப்பேன், வாங்க கிங்ஸ் லேண்டிங் ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மன்ன மன்னராக துடிக்கிற அண்ணன் சொல்ல, உடனே அந்த படை வீரர்கள் பயங்கர குஷியாயிடுறாங்க. முழக்கம் விட்டுக்கிட்டு அடுத்த மன்னர் வாழ்க, அடுத்த மன்னர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வராங்க. போர் ஆரம்பம் ஆகிடுச்சு. அதே சமயம் இந்த பக்கத்துல நமக்குள்ள வில்வித்தை வீரர்களோட அம்புகள்ல கொஞ்சம் தீயெல்லாம் பொருத்தி ரெடியா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். பின்னாடியே நம்ம கட்டப்பை வம்சத்துல தம்பிகாரன் இருக்கான் இல்லையா, அவனை தரைப்படையை நீங்க பாத்துக்கோங்க, நம்ம கோட்டைக்குள்ள எவனா உள்ள வரணும்னு பார்த்தா உங்களை தாண்டி தான், உங்க படையை தாண்டி தான் அவங்க உள்ள வரணும் அப்படின்னு ஆர்டர் கொடுக்க அவர் அங்க இருந்து கிளம்புறாரு. கூடவே நம்ம குள்ளைங்கிட்ட ஒரு அசிஸ்டன்ட் ஒரு பையன் இருப்பான். அந்த பையனை பார்த்து, நீ கோட்டைக்குள்ள போ, நிறைய வீரர்கள் இருப்பாங்க, உன் கண்ணில் படுற எல்லா வீரர்களையுமே எல்லா பக்கம் அனுப்பு, இருக்கிற அத்தனை வீரர்களுமே இங்க வந்தாகணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுக்க அந்த அசிஸ்டன்ட் அங்க இருந்து ஓடுறாங்க. அந்த பக்கத்துல எதிர்நாட்டு படையோட கப்பல் கரையை தொட்டுருச்சு. தூரமான கரை தான், அதுல அவங்க இறங்குறாங்க. உடனே இங்க இருந்து அம்புகளை விடுங்கன்னு சொல்ல அம்பு மழை பொழிய ஆரம்பிக்குதுங்க. மொது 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 மொதுன்னு அம்புகள் அப்படியே மேல இருந்து கீழே நோக்கி வருது. நிறைய பேரை குத்தி கிழிக்குதுங்க. இந்த எதிர்நாட்டு படையில நிறைய வீரர்கள் சாகுறாங்க. பட் அப்பையும் பாத்தீங்கன்னா அவங்களோட படை பலம் வந்து ரொம்பவே பெருசுங்கிறதுனால அதை ஒரு பொருட்டாவே யோசிக்கல. இன்னும் அவங்க தான் ஜெயிப்பாங்க, அதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. வராங்க, சண்டை தயாராக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கத்துல நம்ம கட்டப்ப வம்சத்துல தம்பியார் இருக்கான் பாத்தீங்களா, அவனும் அவனோட படை வீரர்களுமே கேட்டை திறந்து வெளியே வராங்க. நேருக்கு நேரா ரெண்டு படையும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கும். அப்படி நடக்கிற அந்த ஃபைட்ல தான் ஞாபகம் இருக்கா, நம்ம கொடூர ராணியும் ஒரு கள்ள புருஷனை வச்சிருப்பான். ஆல்ரெடி இவனுக்கு புருஷன் அந்த குண்டு மண்ணே செத்து போயிட்டான். அதுக்கப்புறம் கள்ளத்தனமா தன்னோட கூட பிறந்த உடம்புறுப்பியே வச்சிருந்தா, அதையும் தாண்டி தூரத்து சொந்தமா இன்னொரு பையன், அவனும் தம்பி மாதிரி தான் வரும், அவனையும் இவ வச்சிருக்கா. அந்த பையனும் சண்டை போட்டுட்டு இருக்கான். சண்டையில அவனுக்கு அடிபட்டுருதுங்க. அதனால அப்படியே கொஞ்சம் தட்டி தெரியுமா இங்க வந்துடுறான். ராணியை பார்த்து இந்த மாதிரி அடிபட்டுருச்சு, பக்கத்துல வந்துட்டாங்க, எப்ப வேணாலுமே அவங்க உள்ள வந்துடலாம், நமக்கு தோல்வி உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்புறான். அதே சமயம் அவனை பார்த்து, சரி என் மூத்த பையன் அந்த இம்சை அரசனை ஒரு நிமிஷம் கீழே வர சொல்லு அப்படின்னு கூப்பிடுறாங்க. போர் நடந்துகிட்டு இருக்கும்போது மன்னர் அங்க இல்லைன்னா எப்படின்னு சொல்ல, டேய் சொல்றதை சை அப்படின்னு சத்தம் போட இவனும் சரின்னு சொல்லிட்டு போறான். அந்த பக்கத்துல நம்ம கட்டப்பை வம்சத்துல தம்பிக்காரன் பாருங்க, சூப்பரா அடிக்கிறாங்க. அவன் கத்தியும் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல பெருசா தான் இருக்கும். அதை வச்சுட்டு எல்லா வெறியும் அடிச்சு கிழிக்கிறான், துவம்சம் பண்றான், சிறப்பான சண்டையை போட்டுட்டு இருக்காப்ல. அதே சமயம் எதிரி நாட்டு படையில இருந்து ஒருத்தன் ஆல்ரெடி அவன் உடம்புல அம்பு குத்தி, தீப்பந்த அம்பு குத்தி உடம்பு ஃபுல்லா எரியுதுங்க. அப்பேற்பட்ட நிலைமையிலையும் அவன் ஓடி வந்து இவரை வெட்ட பாக்குறாங்க. அப்போ நல்ல வேலைங்க, விட்டிருந்தா வெட்டிருப்பான்னு நினைக்கிறேன். ஒருத்தன் நம்ம தம்பிக்காரனை காப்பாத்திடுறான். யாரா அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லைங்க, நம்ம சுத்த வீரன் பிரான் இருக்கான்ல, குள்ளனோட ஆளு, அந்த ஆள் தாங்க. நம்ம கட்டப்ப வம்சத்துல தம்பிக்காரனை காப்பாத்திடுறான். சிறப்பான செயல். ஒரு செகண்ட் நரகத்தை பார்த்துட்டு வந்துட்டா இல்லையா, மரண பீதியை கண்ணில் காமிச்சிட்டாங்க. அதனாலேயே இது வரைக்கும் பயப்படாத, எப்ப பார்த்தாலுமே கட்டப்ப மாதிரியே அரச வம்சம் என்ன சொன்னாலுமே ஒரு அடிமையா கேட்டுக்கிட்டே இருந்தவ ஒரு செகண்ட் அப்படியே நிதானமா யோசிக்கிறான். இவங்களுக்காக சண்டை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேன அவனுக்கு தோணிடுதுங்க. சண்டை போடாம அப்படியே பின்வாங்க ஆரம்பிக்கிறான். அவனை பார்த்து மித்த படை வீரர்களுமே பின்வாங்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே உள்ள போயிடுறாங்க. கேட்டை இழுத்து மூடிடுறானுங்க. சோ எதிர்நாட்டு படையோட வீரர்கள் எல்லாம் அப்படியே வெளியே நிக்கிறாங்க. மேல இருந்து அம்பு மலை வேற பொழியுது. அது அவங்க மேல படாம இருக்கணும்னு சொல்றதுக்காக அவங்களோட சீல்டு கவசம் இருக்கு இல்லையா, அதை மேல புடிச்சுக்கிட்டே தாங்க இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. அதே சமயம் கோட்டையோட வாசல் மூடப்பட்டதுனால கப்பல்ல இவங்க ஏணியெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அந்த ஏணியெல்லாம் வச்சு ஏணியெல்லாம் போட்டு அது மேல எல்லாம் ஏறிட்டு இருக்காங்க. என்னதான் சொன்னாலுமே இந்த எதிர்நாட்டு படையோட தலைவன் நம்ம மன்னராக துடிக்கிற அண்ணங்கார இருக்கான் பாத்தீங்களா, அவன் இந்த படைக்கு முன்னாடி வந்து மொத ஆளா சண்டை போடுறாங்க. அதுலயும் மொத மொத போட்ட அந்த ஏணிலேயே ஏறி எல்லாருக்கும் முன்னாடி போய் அந்த மதில் மேல ஏறி கிங்ஸ் லேண்டிங் படை வீரர்களை சும்மா அடிச்சு துவம்சம் பண்றாங்க. சிறப்பா செய்யறான் எல்லாரையும். மேல இவன் இப்படி எல்லாம் துவம்சம் பண்ணிட்டு இருக்க உள்ள பின் வாங்கின நம்ம கட்டப்ப வம்ச தம்பிக்காரனை காமிக்கிறாங்க. எதையுமே கவனிக்காம ஒரு சாமியார் மாதிரி நடந்து போயிட்டே இருக்கான் முன்னாடி. அவனை பார்த்து நம்ம குள்ளன் கத்துறான், டேய் என்னடா பண்ற, ஏன்டா பின் வாங்கின, நீ பின் வாங்கிட்டா பின்னாடி உன்னோட வீரர்கள் எவனுமே சண்டை போட மாட்டான், முன்னாடி நின்னு போர் புரி போர் புரின்னு சொல்ல இவன் எதுவுமே பதில் சொல்லாம பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இம்சேரசர் இருக்கான்ல, அவன் பார்த்துட்டு டேய் நாயே ஒழுங்கா சண்டை போடுற அப்படின்னு சொல்ல போ டாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பச்சையா திட்டிட்டு யார மன்னரையே இத்தனை வருஷமா இவர்கிட்ட நாயா வேலை பார்த்துட்டு இருந்தா பாத்தீங்களா, அவன் அந்த மன்னரையே பச்சை பச்சையா திட்டிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இப்பதாங்க இந்த ஆளுக்கு புத்தி வந்திருக்கு. அதே சமயம் இந்த எதிரி படையில இருந்து எவ்வளவு நேரம் தான் ஏனியை போட்டு ஏறது, இந்த வாசலை உடைச்சா வசதியா இருக்கும் இல்லையா, அதனாலேயே பெரிய கட்டையை ரெடி பண்ணி எட்டு வந்திருப்பாங்க கப்பல்ல. அந்த கட்டையை விட்டு அடி அடி அடிக்கிறாங்க. கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேதாரம் ஆயிட்டு இருக்கு. அந்நேரம் பார்த்து நம்ம ராணி அனுப்பிச்சுட்டாங்கல்ல ஒரு சொந்தக்கார பையல, அந்த பையன் வந்து உங்க அம்மா உன்னை கூப்பிடுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போறான். உடனே இவனும் அதான்டா சான்ஸ் சொல்லிட்டு இந்த போரெல்லாம் பார்த்து பயப்படுற நம்ம எம்சி அரசன் அங்கிருந்து எஸ்கேப் ஆக பாக்குறான். அப்ப நம்ம குள்ள விட மாட்டேங்கிறான். டேய் நில்றா, நீ தாண்டா மன்னன், மன்னனே பயந்து ஓடுனேனா உன் பின்னாடி இருக்கிற அந்த வீரர்கள் யாருமே வீரத்தோட சண்டை போட மாட்டாங்கடா, நம்ம தோத்து போயிடும்டா அப்படின்னு சொல்ல உடனே பக்கத்துல இருக்கிற இந்த கிங்ஸ் கார்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆளுகள் எல்லாம் பார்த்து டேய் இதுக்கப்புறம் இந்த சண்டை முடிகிற வரைக்கும், இந்த போர் முடிகிற வரைக்கும் நான் மன்னர் இல்ல, இந்த அர்க்காலக்குள்ள அவன் தான் மன்னன், அவன் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அம்மா பார்த்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போறான். இவெல்லாம் ஒரு மன்னனா, மானன் கெட்டவனே. இதையெல்லாம் பார்த்த இந்த படை வீரர்கள் இதுக்கப்புறம் சண்டை போடுவாங்க நினைக்கிறீங்க? அவங்க சண்டை போடாம மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. உடனே புரளி அப்படியே பெருசா பரவ ஆரம்பிக்குது. மன்னன் ஓடி போயிட்டான், நம்ம கட்டப்ப வம்சத்துல தம்பிக்காரன் அவனும் இப்போ போர் புரியறதுக்கு தயாரா இல்ல, ஒரு சரியான தலைமை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சண்டை போறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதே சமயம் நம்ம குள்ளந்தான் வீராபதேசம் எல்லாம் இங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரமா பேசுறான். என்ன எல்லாரும் குள்ளேன் குள்ளேன்னு தான் பேசுனீங்க, ஆமா நீங்க சொல்லும் போதெல்லாம் எனக்கு வலிக்கும், பட் நான் குள்ளன் தான், பட் நானே இப்போ இந்த போர்ல சண்டை பிடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், சண்டை போட ரெடியா இருக்கேன். ஆனா நீங்க குள்ளன் கிடையாது, நல்லா ஆறு அடி ஒசரமா தான் இருக்கீங்க, பட் என்ன பிரயோஜனம், ஒரு குள்ளனா இருந்து நான் சண்டை போட தயார்னு இருக்கும்போது நீங்க ஏன்டா அப்படி பயப்படுறீங்க, நீங்க எல்லாம் கோழைகளா வீரனா அப்படிங்கறத நீங்க முடிவு பண்ணிக்கங்க. அதை விடு, நீ என்ன மன்னருக்காக சண்டை போடணும்னு நினைக்கிறியா, சண்டை போடாத. பேருக்காக புகழுக்காக பணத்துக்காக சண்டை போடணும்னு நினைக்கிறியா, அதுவும் வேண்டாம். உன் வீட்டுல இருக்கிற பொம்பளுக்காக நீ சண்டை போடு. இப்ப வெளியே இருந்து வராங்களே இவங்க எல்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா, வந்தாங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள புகுருவாங்க, உங்க வீட்டுல இருக்கிற சொத்துக்கள் எல்லாத்தையும் திருடுவாங்க. அதை விடு, உன் பொண்டாட்டி உன்னோட பொண்ணு எல்லாரையும் கை வைப்பாங்க, கேங் ரேப் பண்ணுவாங்க, கூட்டமா சேர்ந்து உங்க வீட்டு பொண்ணுங்களை கற்பழிப்பாங்க. இதெல்லாம் நடக்கணுமா, உங்க வீட்டு பொண்ணுங்களை எல்லாம் கொஞ்சம் நிமிஷம் யோசிச்சு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்டா பேசி ரெடி பண்ணி நான் தலைமை தாங்குறேன், என் பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு இந்த படைகள் எல்லாத்தையுமே மறுபடியும் உற்சாகப்படுத்துறான். புள்ள வேற லெவல்ல செய்றாங்க, வேற லெவல் வேற லெவல். இப்போ கீழே அந்த பாதுகாப்பான இடத்துல இருக்கிற ராணியை பார்த்து அந்த சொந்தக்கார பையன் வந்து எப்படி கொஞ்ச நேரத்துல நம்ம தோத்துருவோம் அப்படின்னு சொல்ல அவனை தள்ளி விட்டுட்டு தன்னோட புள்ளியை கூட்டிட்டு அங்கிருந்து அவ ஓடுறாங்க. சேஃப் ஹவுஸ்ல அவ இல்ல, அரண்மனையோட சிம்மாசனம் இருக்கும் பாத்தீங்களா அரியணை, அங்க போறதுக்காக அவ ரெடி ஆயிட்டு இருக்கா, போயிட்டு இருக்கா. அதை பார்த்ததுமே நம்ம சான்சா கூட நம்ம குள்ளனோட விபச்சார காதலி இருக்கா பாத்தீங்களா, அவன் என்ன சொல்றான்னு பாருங்க, நிலைமை சரியில்லமா, ராணியே இங்க இருந்து எஸ்கேப் ஆறாங்க, பேசாம நீங்களும் எஸ்கேப் ஆயிடுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்றாங்க. உடனே இவன் என்ன சொல்றான்னா, அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்ல, ஏன்னா இப்போ எதிர்நாட்டு படையோட தலைமை யாரு, அந்த மன்னராக துடிக்கிற அண்ணங்காரன், அவனுக்கும் எங்க வம்சத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, கண்டிப்பா அவர் வந்தாருன்னா என்ன காப்பாத்துவாரே ஒழிய என்ன அவர் எதுவும் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், ஆனா இங்க நம்ம கூடயே ஒருத்தவன் இந்த கிங்ஸ் லேண்டிங்ல நம்ம சான்சாவை பாத்துக்கிறதுக்காகவே இங்க ஒருத்தவனை செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த ஆள் நல்லா பாரு, எப்ப நம்ம தோக்க போறோம் அப்படின்னு முடிவு ஆயிடுச்சோ அப்போ அவன் நம்ம ரெண்டு பேருமே கொன்னுடுவான், நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க, அதனால சான்ஸ் கிடைக்கும் போது எஸ்கேப் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சான்சாவை எஸ்கேப் ஆக சொல்ல அவளும் சரி நான் என்னோட ரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ரூமுக்கு போயிடுறாங்க. கதவை மூடுறா. மூணா உள்ள ஆல்ரெடி உட்கார்ந்துட்டு இருக்கிறது யாரு? நம்ம கட்டப்பா வம்சத்து தம்பிகாரன். என்னையா நீ ஏன் இங்கே பண்ற அப்படின்னு அவங்க கேட்டா, நான் இனிமே இந்த அரண்மனையில இருக்க போறது இல்ல, இந்த ஊரை விட்டு நான் போக போறேன், நீ இங்க இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, ஒவ்வொரு நாளும் அதை பாக்குறேன், பேசாம நீ எல்லாத்தையும் தூக்கி போட்டு என் கூட வா, உன்னை உன்னோட அண்ணன் வீட்டுல உன்னோட அம்மா வீட்டுக்கு எங்க சொல்றான்னு தெரியல, பனி தேசத்தை அரண்மனைக்கே கொண்டு போய் நான் விட்டுறேன் அப்படின்னு ரொம்பவே நல்லதனமா நல்லபடியா தாங்க பேசுறான். இங்கேயும் அதே கதையை தான் சொல்றா. அந்த மன்னராக துடிக்கிற அண்ணங்காரன் கண்டிப்பா என்ன ஒண்ணும் செய்ய மாட்டாரு வைப்பாரு அதெல்லாம் சரிமா, ஆனா எந்த ஆம்பளையும் நீ நம்பாத, ஒருத்தன் கூட உருப்படி இல்ல, எல்லாருமே கொலகாரன் தான். ஏன் உங்க அப்பா கூட என்னதான் நல்லவரா இருந்தாலுமே அவர் இது வரைக்கும் ஒரு நூறு இருநூறு பேரை கொண்டு இருக்க மாட்டாரு, சோ ஆம்பளை பசங்களே நம்பாத அப்படின்னு சொல்ல, நீயும் ஆம்பளை தான், இங்க வந்ததுல இருந்து எனக்கு ஒரு தூசி படாம என்ன கண்ணுங்கருத்துமா பாதுகாக்கிறதுக்காக நீ எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும், நீ மட்டும் இவ்வளவு நல்லவனா இருக்கியே, அதே மாதிரி நிறைய நல்லவங்க இருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்க, நானே நல்லவன் கிடையாது, ஏதோ ஒரு நேரம் உன்னை பார்த்து எனக்கு கொஞ்சம் பாவமா தெரிய உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன், எதுவா இருந்தாலும் சட்டுப்பட்டுன்னு முடிவு பண்ணு அப்படின்னு அவன் சொல்லிடுறாங்க. அப்படியே அங்க சீனை கட் பண்ணா நமக்குள்ள வீராபதேசம் எல்லாம் பேசிட்டு படை வீரர்களை கூட்டிட்டு எங்கிட்ட போனா இல்ல எங்க போயிருக்கான்னு பாருங்க. அவன் ஏற்கனவே மேப்ல பார்த்த மாதிரி அங்க இருக்கிற அந்த அரண்மனை கோட்டையோட வீக்கான பகுதி இருக்கும் பாத்தீங்களா, சுரங்க பாதைகள், அது வழியா உடச்சுக்கிட்டு வெளியே வராங்க. ஏற்கனவே எங்க எதிரியோட படை அந்த மதில் சுவர்ல பக்கத்துல அப்படியே மொது மொது நின்னுக்கிட்டு மேலே ஏற ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் பின்னாடி வந்து முதுகுலயே சும்மா வச்சு வச்சுன்னு வைக்கிறாங்க. செம முன்னாடி அவங்க வில்லு விட்டு கொன்னா கல்லை விட்டு எரிஞ்சு கொன்னா, பின்னாடி இருந்து இவங்க அம்புகளை விட்டும் வாள்களை வச்சும் சண்டை போட்டு சாடிக்கிறாங்க. செமையா சிறப்பா போயிட்டு இருக்கு இந்த சம்பவங்கள் எல்லாம். இந்த எதிர்நாட்டு படை என்ன பண்ணுவாங்கன்னா, அம்புகள் அந்த அம்பு மலை தாக்குதல இருந்து தங்களை பாதுகாத்துறதுக்காக அவங்க ஒரு கப்பல்ல வருவாங்க இல்ல படகுல, அந்த படகையை அப்படியே தலையில கவுத்தி தொப்பி மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்குள்ள சேஃபாலாம் போயிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த படகையை எரிச்சு துவம்சம் பண்றாங்க. எல்லாமே நம்ம குள்ளனுக்கு தான் அந்த பெருமை எல்லாம் போய் சேருங்க. இப்போ நம்ம குள்ளனை காமிக்கிறாங்க. சிறப்பான வெற்றி இந்த இடத்த பொறுத்தளவுல. பட் இன்னுமே எதிரிகளோட படைகள்ல இன்னும் காவாசி படைகள் இருக்கு. அது போதும் இவங்க எல்லாத்தையுமே கொண்டுட்டு உள்ள போய் கிங்ஸ் லேண்டிங்க பிடிக்கிறதுக்கு. அதே சமயம் எல்லாம் சிறப்பா போயிட்டு இருக்க அங்கதாங்க சின்னதா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம குள்ளனுக்கும் சரி இந்த கிங்ஸ் லேண்டிங்ல கிங்க பாதுகாக்கிற அந்த பொறுப்புல இருக்காங்க பாத்தீங்களா கிங்ஸ் கார்டு, அவங்களுக்கும் செட்டே ஆகாது, அசிங்கப்படுத்திட்டே இருப்பாப்ல. அதனாலேயே இந்த கிங்ஸ் கிங்ஸ் கார்டோட தலைவர் ஒருத்தன் டீம் லீடர் ஒருத்தன் இருப்பான். அந்த பைய இந்த போற சான்ஸா வச்சுக்கிட்டு தனக்கு பிடிக்காத நம்ம குள்ளனை அப்படியே வெட்டுறதுக்காக ஓங்குறாங்க. நம்மளால குள்ளனா இருக்காரு இல்லையா, அதனால அந்த கத்தியோட நீளம் கொஞ்சம் பத்தாது, மேல வீச ஆரம்பிச்சது. கீழே வரும்போது தலையை அப்படியே ரெண்டா பொளக்க வேண்டியது. அவனோட கன்னத்துல மேல இருந்து கீழே வரைக்கும் லைட்டா ஒரு கோடு போட்டுருதுங்க. ரத்தம் அப்படியே ஒழுக ஆரம்பிக்குது. மறுபடியும் இன்னொரு வெட்டு வெட்ட போறான். ஆல்ரெடி நமக்குள்ள சாகிற நிலைமைக்கு போற மாதிரி தெரியுதுங்க. அடுத்த வெட்டுல கண்டிப்பா செத்து போவேன். ஆனா அந்நேரம் பார்த்து பின்னாடி இருந்து யாரோ ஒரு ஆளு குத்தி அந்த ஆளை கொன்னு நம்ம குள்ளனை காப்பாத்துறாங்க. சிங்கக்குட்டி எஸ்கேப். ஹெல்ப் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம குள்ளனோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருப்பான். பெருசா சண்டை போட தெரியாது, கொஞ்சம் கோலை தான். பட் இருந்தாலுமே அவன் கொஞ்சம் தைரியத்தோட அந்த மன்னருக்கு இல்லாத தைரியம் இந்த கோழைக்கு சின்ன பையனுக்கு இருக்குங்க. இவன் சிறப்பா சண்டை போட்டு நம்ம குள்ளனை காப்பாத்திடுறான். இங்க இருக்கிற நம்ம கிங்ஸ் லேண்டிங் படை வீரர்கள் எல்லாருமே நம்ம குள்ளன் பேரை சொல்லி குள்ளன் வாழ்க குள்ளன் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குள்ளனை எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. சிறப்பா நல்லா போயிட்டு இருக்கு. அதே சமயம் இன்னும் போர் முடியல இல்லையா, நான் ஏற்கனவே சொன்ன மீதி காவாசி படம் இருக்கு இல்லையா, அது முது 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 வருதுங்க. இவங்களோட படம் அப்படியே ரொம்ப சதறி போச்சு. சில பேர் தான் இங்க இருக்காங்க. அவங்களும் விட்டா ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாரும் காலி ஆயிடுவாங்க. கிங்ஸ் லேண்டிங்க எதிரணி வந்து கைப்பற்றிடும். இப்பேற்பட்ட நிலைமை.
இப்போ உள்ள என்ன நடக்குதுன்னு பாருங்க. நம்ம ராணி தன்னோட ரெண்டாவது பையனை கூட்டிட்டு போனாங்க இல்லையா, அரியணையில போய் உட்காந்துக்கிட்டாங்க. கையில ஒரு சின்ன பாட்டில் வச்சிருக்காங்க, அது விஷ பாட்டில். எப்படி அவங்க உள்ள வந்துருவாங்க? கரெக்டா இந்த அரண்மனை கேட்டுகள் அப்படியே ஓபன் ஆனதும் எதிரிகள் உள்ள வந்ததுமே இந்த விஷத்தை குடிச்சு தானும் தன்னோட புள்ளையும் சாகலாம் அப்படிங்கறது அவங்களோட பிளான். ஏன்னா உசுரோட மாட்டினாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதுக்காக இவங்க தயாராயிட்டு இருக்காங்க. கேட்டையே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அரண்மனை வாயிலோட அந்த கேட்டு லைட்டா தட்டுற ஒரு சத்தம் கேக்குதுங்க. திறக்க போறாங்க. இவங்களும் அந்த விஷத்தை குடிக்கிறதுக்காக தயாரா இருக்காங்க. இன்னும் ஒரு செகண்ட் விட்டுருந்தா கொய்யால விஷத்தை குடிச்சு இவ செத்துருப்பா. இந்த எபிசோட்ஸ் இந்த சீசன்ஸ் எதையுமே பார்க்கணும் அவசியம் இல்ல. ரெண்டாவது சீசன்லயே நம்ம எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாம். மிஸ் ஆயிட்டாங்க. எனக்கெல்லாம் என்ன வருத்தம் கேக்குதுமா, இந்த இடத்துலயே இவ்வளவு சாகடிச்சிருக்கலாமேன்னு பார்த்தா எஸ்கேப் ஆயிடுறா. கதவை திறக்கிறது யாரு? இந்த கொடூர ராணியோட அப்பன், பணக்கார தேசத்தோட தலைவன். இந்த ஆள் எப்படா இங்க வந்தாரு அப்படின்னு பார்த்தா ஞாபகம் இருக்கா, இவன் தான் தன்னோட படை வீரர்கள் எல்லாத்தையுமே கூட்டிட்டு நம்ம மூத்த பைய ராப நேருக்கு நேரா போய் சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு இல்லையா. அப்படி போன பைய சும்மா எல்லாம் ஆக்ஷன் தாங்க. அங்க அந்த மூத்த பைய ராப கூட சண்டை போறதுக்கு பதிலா மன்னராக துடிக்கிற இந்த அன்னக்காரன் தன்னோட தம்பிய அந்த மாய சக்தியை வச்சு கொன்னுட்டு தானே இங்க வந்திருப்பான். அப்படி செத்து போனவரோட பொண்டாட்டி அவங்க எந்த தேசத்தை சேர்ந்தவங்க? பசுமை தேசத்தை சேர்ந்தவங்க. இவர் என்ன பண்ணிருக்கான், ஸ்ட்ரெயிட்டா அந்த பசுமை தேசத்துக்கே போய் அங்க இருக்கிற எல்லா பேருமே என் கூட சேருங்க, உங்க தலைவனை கொன்னவனா நான் பழி வாங்குறேன், அவன் கிங்ஸ் லேண்டிங்ல படையெடுத்து போயிட்டு இருக்கான், நீங்க என் கூட சேர்ந்தீங்கன்னா அவனை சோழியை முடிச்சிடலாம், நீங்க பழி வாங்குறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படி இப்படின்னு பிட்ட போட்டுட்டு கூடவே இன்னொரு பிட்டையும் போட்டிருக்கான். என்ன தெரியுமா சொல்லிருக்கான், இப்ப விதவை ஆயிட்டா பாத்தியா, அவளை கிங்ஸ் லேண்டிங்கோட மன்னருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இந்த மொத்த தேசத்துக்கும் இந்த ஏழு தேசத்துக்கும் ராணியா அவளை ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டு அவங்களோட சப்போர்ட்டோட தான் அவங்களோட வீரர்களையும் கூட்டு வந்து இங்க இந்த எதிரி படைகள் எல்லாத்தையுமே அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல அவங்களோட படைகளை எல்லாரும் செத்து போயிட்டாங்க, மோஸ்ட்லி காலி. நம்மால அசால்ட்டா இந்த போரை முடிச்ச பேரும் புகழும் நம்ம குள்ளனுக்கு வர வேண்டியது. இந்த ஆள் உள்ள வந்து எல்லாத்தையுமே தட்டிட்டு போயிட்டாப்ல. ரைட். ஆனா இந்த ஐடியாவெல்லாம் கொடுத்தது யாருன்னு ஞாபகம் இருக்கா? நம்ம பணக்கார தேசத்து தலைவங்கிட்டே வந்து அந்த விதவை பொண்ணுக்கு உங்களோட பேரனை நம்ம இம்சி அரசனை கல்யாணம் பண்ணி கொடுத்தா பசுமை தேசம் உங்க பக்கத்துல வந்துரும் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்ததே யாரு? நம்ம நிதியமைச்சர் தான். அந்த ஐடியாவை பிடிச்சு போய் தான் நம்ம பணக்கார தேசத்தோட தலைவன் இந்த எல்லா செயலையும் செஞ்சிருக்காப்ல. சோ கிரெடிட் கோஸ் டு நம்ம நிதியமைச்சர். தன்னோட அப்பன் உள்ள வந்து எல்லா கதையுமே மாத்தி நிறைய பேரோட சோழியை முடிச்சு இந்த போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரு இல்லையா. அவரை பார்த்ததுமே தன்னோட கையில இருந்த அந்த விஷ பாட்டில கீழே போட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கறத அடுத்த எபிசோடுங்க. இந்த சீசனோட கடைசி எபிசோடு அதுதான். அதை பார்ப்போம். மறக்காம வாங்க. Thank you.